என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசித்து பிரிந்த உன்னுடைய உறவு இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்பது உன்னுடைய மனதிற்குள் ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நிகழ்வது எதுவானாலும் அதை தெய்வ அருளாக நீ ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ கருவாக இருக்கும் போதே உன்னுடைய பாதை, உன் பயணம், உன் சந்தோஷம், உன் சோதனை அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டது தான். எனவே உனக்கு வரும் சோதனைகளையும் சந்தோஷங்களையும் தள்ளி போடாமல் மனதார ஏற்று வாழ் தங்கமே. உனக்கான நேரம் வரும்போது யாராலும் தடுக்க முடியாத உயர்வை உனக்கு நான் தருவேன். அந்த நேரம் வரும் வரை பொறுமையோடு இரு. உழைப்பை கைவிட்டு விடாதே. நம்பிக்கையை எக்காரணம் கொண்டும் இழக்காதே. அருளால் உன் விதியை மாற்றி நான் எழுதுவேன். என்னை வணங்கிய பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள். அந்த சோதனையை தாங்கும் அளவிற்கு நான் உனக்கு வலிமையையும் தருவேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயிராக நேசித்து பிரிந்த உன்னுடைய உறவை பிரிந்து தவிக்கின்றாய். அது எனக்கு நன்றாகவே புரியும் தங்கமே. ஆனால் அந்த உறவு இப்போது எப்படி இருக்கும், என்னை அவர் நினைப்பாரா என்ற சந்தேகம் உனக்கு எழுகின்றது. நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. அந்த உறவும் உன்னைத்தான் மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றது. இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்ற ஒரு குறிக்கோளோடு தான் அந்த உறவு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் ஏதோ ஒரு தடுப்பார் இன்றி அவருடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கின்றது. உன்மேல் கோபம் இருக்கின்றது, ஆனால் வெறுப்பு இல்லை. எங்கே மீண்டும் வந்து சேர்ந்து விட்டால் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் வந்துவிடுமா என்று ஒரு பயத்தில் வராமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய நிலைமை மிகவும் யோசனையில்தான் இருக்கின்றார். உன்னை பற்றி சிந்தித்து கொண்டும் உன்னுடைய புகைப்படத்தை கையில் வைத்து கொண்டும் இருக்கின்றார் தங்கமே. அவர் எங்கு சென்றாலும் எப்படி சென்றாலும் உன்னுடைய முகம் மட்டுமே அவருடைய கண்களுக்கு தெரிகின்றது.
இது நாள் வரை நான் காண்பித்த அற்புதங்கள் சிறிய வடிவுகளே தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் உன் துணையுடன் நீ சேர்ந்து பல அற்புதங்களை காணப்போகின்றாய். கூடிய விரைவில் அவர் மனதில் உள்ள பயத்தை போக்கி உன்னிடம் வர நான் செய்கின்றேன். அதுவரை பொறுமையாக இரு. உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு. அனைத்தையும் நல்லதாக உனக்கு நான் நடத்தி கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.